Hi friends, welcome to Yashikar. என்ன இது சடனாக வந்து லாஸ்ட் டே ஷூட் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணுறாங்களே அப்படின்ற ஒரு பெரிய ஷாக் தான். Making memories last day shoot of Valliyin Velan அப்படின்னு சொல்லி நம்மளோட சித்து சித்து வந்து இதை போஸ்ட் பண்ணியிருக்காரு. I will miss working with you my girl அப்படின்னு சொல்லி ஸ்ரேயாவை வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து பேர் பண்ணி இது ரெண்டாவது சீரியல், திருமணம் அப்படின்ற சீரியலுக்கு அப்புறமா இந்த சீரியலில் வந்து பேர் பண்ணி பண்ணாங்க. கலர்ஸ் தமிழில் ரெண்டு பேரும் சேர்ந்து சூப்பரான ஒரு சீரியல் வந்து கொடுத்துருந்தாங்க. அதோட இந்த சீரியலும் ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் டிஆர்பி அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால சீரியல் வந்து எண்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. சடனாக வந்து ஷார்ட் பீரியடில் வந்து இந்த சீரியல் வந்து முடிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு வருத்தம் தான். ஆனால் வள்ளியின் வேலன் சீரியல் வந்து இவங்க கூட, அதாவது ஸ்ரேயா கூட நடிச்சது ரொம்ப ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி நம்மளோட சித்து வந்து நேற்றுக்கு அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. லாஸ்ட் டே ஷூட்டே முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு ஷேர் பண்ணிட்டாங்க. It's been extra special sharing with sharing this journey with you பாப்பா அப்படின்னு சொல்லி நம்மளோட ஸ்ரேயாவும் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. We created moments together that we always treasure அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ரேயாவும் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அந்த பிக்குமே பார்க்கறதுக்கு. லாஸ்ட்டாக வள்ளி வேலனாக இருந்த அந்த ஒரு பிக்கு கண்டிப்பாக ஒரு பர்ஃபெக்டான ஒரு சுபம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். லாஸ்ட் டே ஷூட்டிங்கோட லொக்கேஷன்லேருந்து ஒரு குட்டி வீடியோவும் வந்து அதில் நடிக்கிற நடிகர் நடி நடிகைகள்லாம் வந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம கம்பம் மீனா எல்லாம் வந்து அந்த ரூம்குள்ளே, அதாவது கேரவனுக்குள்ளே வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ எடுத்த ஒரு குட்டி வீடியோ. கண்டிப்பாக வள்ளியின் வேலன் ரசிகர்களுக்கு இது ரொம்பவே பெரிய ஒரு ஷாக்காக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள்?